அன்புறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். எல்லாருக்கும் தெரியும், 2024 ஹஜ்ஜு. இந்த ஹஜ்ஜில் சில நடக்கக்கூடாத விஷயங்கள்லாம் சில நடந்துச்சு. அதை பற்றி நான் பேச போகிறோம். சவுதி அரேபியாவில் வெப்பநிலை காரணமாகவும் கூட்ட நெரிசல் காரணமாகவும் ஏறத்தாழ 1300க்கு மேல் மக்கள் இறந்திருக்காங்க. அதில் ஏறத்தாழ 680 மக்களுக்கு மேல் எகிப்து நாட்டை சார்ந்தவர்கள், அதாவது மசரி அப்படிங்கிற ஒரு எகிப்து நாட்டை சார்ந்தவங்க. இதில் 100க்கும் மேற்பட்டோர் இந்தியாவை சேர்ந்தவர்கள். அதிலும் குறிப்பாக 15+, ஆதாரபூர்வமான தகவல் தெரியல, 15+ன்னு சொல்கிறாங்க, 30+ன்னு சொல்கிறாங்க, 40+ன்னு சொல்கிறாங்க கேரளாவை சேர்ந்தவர்கள். ஆதாரபூர்வமான தகவல் என்னன்னா 10+ தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள்.
الله يرحمهم، الله يرحم سيدنا. هذا الحجاج كلهم متوفيين، نسأل الله يرحمهم برحمته. نسأل الله يرحمهم.
இது எதனால எப்பவும் இல்லாத அளவிற்கு இறப்பு இப்போ இந்த அளவுக்கு ஏன் ஏற்பட்டுச்சு? ஒன்று, இதனுடைய காரணங்கள் என்ன? இந்த இறந்தவர்களுடைய உடலை சவுதி அரேபியா கவர்மெண்ட்டு என்ன பண்ணும்? வருங்காலங்களில் இது மாதிரி இறப்புகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கும் சவுதி கவர்மெண்ட்டு அப்படின்னு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு கிளியராக டீட்டெயில்ஸாக ஆதாரபூர்வமான சில நிறைய தகவல்களை நான் தர்றேன். நிறையா சேனலில் நிறையா பேர் உட்காந்து பேசுனாங்க, ஆனால் ஆதாரம் இல்லாமல் பேசுகிறாங்க. நான் களத்தில் இல்லை, போன வருஷம் நான் களத்தில் இருந்தேன், அதே களத்தில், புரியுதா? ஆனால் இந்த வருஷம் களத்தில் எல்லாம் அப்ளை பண்ணோம், எங்களுக்கு களத்துக்கு போகிறதுக்கு அனுமதி கொடுக்கல. ஆனாலும் நாங்கள் களத்துக்கு போக முடியலை. ஒன்று. இன்னொன்றுன்னா களத்தில் நம்மளுடைய சகோதரர் இருந்தாங்க, அவங்களுடைய நேரடி தொடர்பில் நான் இருந்தேன். அப்படிங்கிறதுனால என்னால் நிறையா விஷயங்கள் ஆதாரபூர்வமாக தர முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சகோதரர்கள், அதாவது குறுகிய வாலண்டியர்ஸ், IWF volunteers எவ்வளோலாம் கஷ்டப்பட்டாங்க. அங்கே உள்ள ஜனாசாவை அடக்கம் பண்ணுற முதற்கொண்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். வரக்கூடிய காலங்களில் ஹஜ்ஜுக்கு வர்றாங்கல்ல, அவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோவாக இருக்கும். நம்ம ஹஜ்ஜில் போய் என்னென்ன சிரமத்துக்கு உள்ளாகும், அந்த சிரமத்தை எல்லாம் எப்படி தவிர்ப்பது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் இந்த காணொலியை. இப்போ வீடியோக்குள்ளே நம்ம போவோம் வாங்க.
ஃபஸ்ட்டு வந்து சவுதி அரசாங்கம் வீடு ஏற்பாடு பண்ணும். அங்கேருந்து நம்ம நாட்டிலேருந்து போகிறவங்களுக்கு, அதாவது உதாரணத்துக்கு நான் இந்தியாவை மட்டும் மென்ஷன் பண்ணுறேன். இந்தியாவிலேருந்து போகிறவங்களுக்கு அஜீசியா, இந்த அஜீசியாவில் தான் 1,20,000 பேரும் சம்திங் போனாங்க. அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த 6000 ஹாஜிகள். இவங்க எல்லாம் அந்த அஜீசியாவில தங்க வைப்பாங்க. அவங்களுக்கு பிளாட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க கவர்மெண்ட்ல போகிறவங்களுக்கு. பிரைவேட்டாக போகிறவங்களுக்கு அவங்கவுங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அங்கங்கே ரூம் கொடுத்துருவாங்க. பட் நான் சொல்றது கவர்மெண்ட்ல போறவங்களுக்கு சொல்றேன். ஹஜ் வந்து மக்காவில் மட்டும் நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. எங்க மக்கள் அதிகமான மக்கள் இறந்தாங்க அப்படின்னா அரஃபா அப்படிங்கிற இடம். இந்த அரஃபா எப்போ வரும்னா, நம்ம அந்த ஊர்ல குர்பான் கொடுப்போம்ல, அதுக்கு முத நாள். அந்த அரஃபாங்கிறது மக்காவிலேருந்து 15 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கும். அதே மாதிரி மினாவிலிருந்து 4 கிலோமீட்டர் இருக்கும். மினாவிலிருந்து முராத் அப்படிங்கிறது அந்த கல் எரியக்கூடிய இடம். இதுக்கு மக்கள் நடந்து போறதுக்கு பாதையே இந்த அரசாங்கம் ரெடி பண்ணிருந்துச்சு. ஓகேயா? இப்ப மேட்டருக்கு வர்றேன். இப்ப இந்த இடத்துக்கு மகரீப்புக்கு அங்கே போகணும். அரஃபாங்கிற இடத்துக்கு மகரீப்புக்கு அங்கே இருக்கணும். அப்படிங்கிறனால என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாருமே பஸ் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அரசாங்கத்திலிருந்து ரூம்ல இருந்து கீழே பஸ் நிற்கும். அந்த பஸ்ஸில் அவங்கள அரஃபாவில் இறக்கி விடுவாங்க. பிரைவேட்டாக இருக்கட்டும் கவர்மெண்டாக இருக்கட்டும் எல்லா நாட்டுக்காரவங்களுக்கும் இது பொருந்தும். அப்படி ஏற்பாடு பண்ணுவாங்க. ஏற்பாடு பண்ணி நிறைய பேரை இறக்கி விட்டாங்க அரஃபால. ஓகேயா? ஆனால் இந்த தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகம் பூரா வச்சுக்கோங்களேன், சில ஏஜென்சிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த பஸ்ஸை அவாய்ட் பண்ணிட்டாங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னா அவங்க அஜீசியாவிலிருந்தே நடந்தே வந்துட்டாங்க. அஜீசியாவிலேருந்து 12 கிலோமீட்டர் இருக்கும் அந்த அரஃபாங்கிற இடம். கண்டிப்பாக போய் ஆகணும். அந்த இடத்துல போய் நின்று துவா கேட்கணும். ஓகேயா? இது ஒரு சுன்னத்து, ஹஜ்ஜுடைய கடமை. அப்படிங்கிறனால மக்களுக்கு பஸ் வரல பஸ் வரலன்னு மக்கள் அங்கேருந்து அரஃபாத்துக்கு நடக்க ஆரம்பிச்சாங்க. அரஃபாவுக்கு நடத்தோம்னா உள்ள போயிட முடியாது. அரஃபாவுக்கு முன்னாடி ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு பெரிய கேட் இருக்கும். அந்த கேட்டு போலீஸ்காரங்களோட, நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன் பாருங்க. அந்த போலீஸ்காரர்கள்லாம் அந்த கேட்டை வச்சு ஸ்டாப் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த டைம் வந்தோடனே அந்த கேட்டை ஓப்பன் பண்ணுவாங்க. எல்லாரும் போயிடுவாங்க அங்கே அரஃபாவுக்கு. அரஃபாவுலேயும் டென்ட் இருக்கும். அரஃபாவுலேயும் அவங்கவுங்களுக்கு ஒரு எந்தெந்த ஏரியாவில் வர்றாங்க அவங்களுக்கு ஒரு டென்ட் இருக்கும். அது இல்லாமல் அது ஒரு மைதானம் மாதிரி இருக்கும். நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்க.
அந்த மைதானத்தில் போய் துவா கேட்டு அங்கே தங்கணும் ஃபர்ஸ்ட்டு. ஒரு ரெண்டாவது, இந்த கூட்ட நெரிசலில் போகையில தான் ஒன்னோட ஒன்று நெரிசல் ஆயிடுச்சு. ஒன்று இன்னொன்று என்னன்னா 51 டிகிரி வெயில், 52 டிகிரின்னு கூட சொல்லலாம். 52 டிகிரி வெயிலில் மக்கள் அப்படி எந்த வித அடைப்புமே இல்லாமல் இருக்கையில மக்கள் வரையில நிறைய பேர் அதுல தான் நிறைய பேர் மயங்கி விழுந்தது. பிளஸ் கூட்ட நெரிசல், இது ரெண்டு காரணம். ஓகேயா? இப்போ மக்கள் ஜும்மா அரஃபாவுக்கு போயிட்டாங்க. அரஃபால இருந்து இங்கே வரணுமே, எங்கே? மினாவுக்கு. அரஃபா முடிச்ச கையோட மினாவுக்கு வரணும். மினாவில் வந்து எல்லா நாட்டுக்காரவங்களுக்கும் டென்ட் ரெடி பண்ணியிருப்பாங்க. இந்த மினா நான் இது வீட்டில் காட்டுற பாருங்க. எல்லா நாட்டுக்காரங்களுக்கும் இந்தியானா 1.5 லட்சம் பேருக்கு டென்ட், எத்தனை டென்ட் ரெடி பண்ணியிருப்பாங்க. சாப்பாடு, டென்ட்டு, பாத்ரூமு எல்லாமே ஒவ்வொரு சாப்டரா இருக்கும். இந்த வீடியோல பார்த்துருப்பீங்க நீங்க, அந்த கும்பு கும்பா இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே தங்கியிருப்பாங்க. இங்கே வந்துட்டாங்க. இங்கே வந்துட்டா நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்தியாக்காரவங்க இல்லை, எகிப்து நாட்டுக்காரவங்க ஹஜ்ஜுக்கு பர்மிஷன் இல்லாம 2 மாசத்துக்கு முன்னாடியே இங்கே மக்காவுக்கு வந்துட்டாங்க. மக்காவில் வந்து ஸ்டே பண்ணிட்டாங்க. ஒரு ஆர்வ கோளாறா இல்லை என்ன காரணம் தெரியல, 2 மாசத்துக்கு முன்னாடி வந்து ஸ்டே பண்ணி நம்மளும் ஹஜ் செய்யணும்னு இந்த கூட்டத்தோட கூட்டமா கலந்துட்டாங்க. பயங்கர செக்கிங் இருந்துச்சு. நான் மக்கா பார்டர் வரையும் போயிருந்தேன் ஒரு நண்பரை கொண்டு போய் விடுறதுக்காக. 4 இடத்துல செக் பண்ணாங்க. எத்தனை கிலோமீட்டரு? ஏறத்தாழ ஒரு 90 கிலோமீட்டரு. மக்காவுக்குள்ள போல, மக்காவுல இருந்து ஒரு 40 கிலோமீட்டருக்கு வெளியில 4 இடத்துல செக் பண்ணாங்க. இருந்தாலும் இவங்க 2 மாசத்துக்கு முன்னாடி ஹோட்டல் வந்து ஸ்டே பண்ணிட்டாங்க. ஹோட்டல்ல வெளியில இப்படி ஸ்டே பண்ணனால இவங்களை கண்டுபிடிக்க முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல. இவங்க இந்த கூட்டத்தோட கூட்டமா பூந்ததுனால கூட்ட நெரிசல், மற்றவங்களுக்கு அலர்ட் பண்ண பண்ண இடத்துல இவங்க போய் உட்கார்ந்துட்டாங்க. இப்படி நிறைய சிக்கல் வந்த காரணத்தினால நிறைய மக்கள் இறக்க நேரிடுச்சு. ஓகேயா? இன்னொன்னு, இதுல அதிகப்படியான மக்கள் எகிப்து மக்கள் இறந்திருப்பாங்கன்னு சொன்னேன். அந்த அதிகப்படியான மக்கள் எகிப்து மக்கள்ல 650+ இறந்தவங்க. அதுல 80% மக்கள் அந்த ஹஜ் பர்மிட் இல்லாதவங்க. ஏன் அந்த 80% மக்கள் இருந்தாங்கன்னா, நம்ம ஹஜ் அப்ளை பண்ணியிருக்கோம், நமக்குன்னு ஒரு டென்ட் அலாட் பண்ணியிருப்பாங்க. அந்த டென்ட்டுக்குள்ளே வேற யாரும் போக முடியாது, உள்ளுக்குள்ளே செக் பண்ணிட்டு நம்மளை அனுப்புவாங்க. ஓகேயா? இவங்க டென்ட்டுக்குள்ளே போக முடியாது. ஓகேயா? அப்போ டென்ட்டுக்குள்ளே போக முடியாதனால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ரோட்டில் படுத்துக்கிறது, பாத்ரூம் ஓரமாக படுத்துக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் நடந்து அவங்களுக்கு சரியான மருத்துவ உதவி கிடைக்காது. ஏன்னா அவங்க பயப்படுவாங்க. ஏன்னா அப்படி பிடிச்சிட்டாங்கன்னா 10,000 ரியால் ஃபைனு, ஜெயிலு, அங்கே சவுதி கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கு. அதனால அவங்க பயந்துக்கிட்டு ரொம்ப முடியாமல் இருக்கிற கூட மருத்துவ உதவி எடுக்க முடியல, யார்கிட்டையும் போய் உதவி கேட்க முடியல. அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக நிறைய பேர் இறந்து போனாங்க. அதே மாதிரி இன்னொரு பெரிய மைனஸ் என்னன்னா, எப்பவுமே எல்லா வருஷமும் வாலண்டியர்ஸ் ரெடி பண்ணுவாங்க. வாலண்டியர்ஸ்னா போன வருஷம் நாங்கள் போனோம், போன இதில் வீடியோவே போட்டிருக்கோம் என்னென்ன பணிகள் செய்தோம் அப்படின்னு. இந்த வருஷம் என்ன பண்ணாங்கன்னா சவுதி கவர்மெண்ட்டு வாலண்டியர்ஸே ஒரு 20,000 மக்களுக்கு மேலே வர்றாங்க அப்படிங்கிறனால வாலண்டியர்ஸை சவுதி கவர்மெண்ட் அவாய்ட் பண்ணிடுச்சு. வாலண்டியர்ஸுக்கு அங்கே என்ன வேலைன்னா வண்டி கொண்டு போவாங்க. முடியாமல் இருக்காங்க, நடக்க முடியாமல் இருக்காங்கல்ல, அவங்கள வண்டி கொண்டு போவாங்க. அவங்கள வச்சு தள்ளிட்டு அவங்க கல்லெறியில கூட்டு போவாங்க, அரஃபாவை கூட்டு போவாங்க. வாலண்டியர்ஸ் நடப்பாங்க, 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் நடப்பாங்க. நாங்கள் நடந்திருக்கோம், புரியுதா? அதே மாதிரி அவங்க டென்ட்டுக்கு கரெக்டாக சொல்லுவாங்க. இன்னொரு பெரிய பணி என்னன்னா, ஜுமராத்தில் கல் எரிஞ்சிட்டு வருவாங்க. கல் எரிஞ்சிட்டு வரையில டென்ட்டை மட்டும் மிஸ் பண்ணிடுவாங்க. ஆயிரக்கணக்கான டென்ட் இருக்கும். எந்த டென்ட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் அந்த ஒரு யூனிஃபார்ம் போட்டிருப்போம். அந்த யூனிஃபார்ம் பார்த்து கேட்பாங்க, எங்கே போகிறது அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுடைய கையில் கட்டியிருப்பாங்க ஒரு பேண்டு. அந்த பேண்டை பார்த்து நாங்கள் அவங்கள வழி அனுப்புவோம். இத்தனாவது கேட்டுக்கு போங்க, அத்தனாவது கேட்டுக்கு போங்க அப்படின்னு நாங்கள் வழி அனுப்புவோம். ஓகேயா? இது இந்த வருஷம் நடக்கலை. நடந்துச்சு, 1% மக்கள் மட்டும்தான் வாலண்டியர்ஸ் போனாங்க. அதனால வாலண்டியர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வாலண்டியர்ஸ் அங்கே பணி செய்ய விடலை, அனுமதிக்கலை கவர்மெண்ட்டு. காரணம் கூட்ட நெரிசல் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக. இன்னொன்று என்னன்னா, மீனா அரஃபா முடிஞ்சுச்சு. மினாவிலேருந்து ஜமுராத்துக்கு போனோம். ஏறத்தாழ 3.5 கிலோமீட்டர் வரும். நம்ம டென்ட்ல இருந்து ஜமுராத்துக்கு போயிட்டு கல் எரிஞ்சிட்டு திருப்பி நடந்தே வரணும். ஓகேயா? அந்த இடையில 3 வழி இருக்கும். மினாவிலேருந்து ஜமுராத்துக்கு போகிறதுக்கு 3 வழி இருக்கும் இடையில. இந்த 3 வழியும் அடைச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா, இங்கேருந்து மக்கள் நடந்து போகையில இடையில கிராஸ் பண்ணாங்கன்னா டிஸ்டர்ப் ஆயிருங்கிறதுக்காக இங்கேருந்து நடந்து ஜமுராத்துக்கு போயிட்டு ஜமுராத்துலேருந்து திருப்பி இப்படிதான் வரணும். அவங்க டென்ட் இங்கே இருக்கும், சென்டரில் இருக்கும். சென்டரில் இருந்தாலும் இடையில பூந்து போக முடியாது. இவங்க திருப்பி இங்கே போயிட்டு இந்த 3 கிலோமீட்டரை சுற்றி அதுக்கப்புறம் தான் இங்கே வரணும். இதில் நிறைய பேர் ரொம்ப டயர்டாயிட்டாங்க, மயக்கம் ஆயிட்டாங்க.
போன வருஷம் எப்படின்னா மக்கள் இருந்தாங்க, வாலண்டியர்ஸ் இருந்தாங்க, தள்ளு வண்டியில் அவங்கள தள்ளி கொண்டு போய் முடியாதவங்களை மட்டும் கொடுப்பாங்க, தண்ணி ஸ்ப்ரே அடிப்பாங்க, தண்ணி கொடுத்தாங்க, நிறைய உதவி செஞ்சாங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் சவுதி கவர்மெண்ட் நிறைய செஞ்சாங்க, போலீஸ்காரங்க உதவி செஞ்சாங்க. ஓகேயா? இருந்தாலும் இந்த சின்ன சின்ன விஷயமெல்லாம் நடந்ததுனால பெரிய சிக்கலாயிருச்சு. இன்னொன்று என்னன்னா, சவுதி போலீஸ் இருக்காங்க பார்த்தியா, போலீஸ் நிறைய உதவி செஞ்சாங்க. அவங்களுக்கு தெரியும் ஹஜ்ஜுக்கு வர மக்களை என்ன நடத்தணும்னு. ஆனால் நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அங்கே நிற்கிறவங்க எல்லாமே போலீஸ் நினைச்சுக்கிறாங்க. எல்லாமே போலீஸ் கிடையாது. இந்த அரசாங்கத்தால டெம்பரவரியாக 10 நாளைக்கு மட்டும் நியமிப்பாங்க. ஒரு நிறைய பேர் நியமிப்பாங்க. அவங்கள வந்து இவங்க போலீஸ் நினைச்சிட்டாங்க. அவங்களுக்கு யூனிஃபார்ம்லாம் கொடுப்பாங்க, புரியுதா? அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அந்த இடத்துல என்ன சொல்லுவாங்க, போப்பா வாப்பா போப்பா வாப்பா, இதைத்தான் அரபியில் சொல்லுவாங்க. இதை நம்ம மக்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. போலீஸ்காரங்க நமக்கு உதவியே பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்னு. போலீஸ்காரங்க நிறைய நர்ச்சையெல்லாம் செய்வாங்க. அதை நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன் பாருங்க. இதை பற்றி சவுதி கவர்மெண்ட்டை கேட்கையில் சவுதி கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, எங்கள் மேலே மிஸ்டேக் இல்லைப்பா, நாங்கள் வந்து ஏறத்தாழ 189 மருத்துவமனைகள், அதாவது பெரிய மருத்துவமனை, நடமாடும் மருத்துவமனை, சின்ன மருத்துவமனை, அப்படி மொத்தமாக 189 மருத்துவமனைகள் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அது இல்லாமல் வேலண்டியர்ஸ் முதற்கொண்டு 40,000 மக்களை நாங்கள் எங்கள் தரப்புலேருந்து வச்சுருந்தோம். 40,000 மக்களை டாக்டர், நர்ஸு, வேலண்டியர்ஸு இதெல்லாம் சேர்த்து 40,000 பேர் எங்கள் தரப்புல வச்சுருந்தோம். 3000 ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சவுதி கவர்மெண்ட்லன்னு சொல்லிட்டாங்க. சவுதி கவர்மெண்ட்ல எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, தண்ணி வசதி, பாத்ரூம் வசதி, இது எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் சில புல்லுருவிகள் உள்ள நுழைஞ்சதுனால இந்த தட்டுப்பாடெல்லாம் ஏற்பட்டுச்சு. ஓகேயா? அல்லா லேசாக்கணும். இதுதான் இங்கே நடந்த விஷயங்கள். அதே மாதிரி அங்கே இறக்குறாங்கல்ல, சவுதியில் ஹாஜிகள் இறந்தால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு மக்களுக்கு நிறைய பேர் கேள்வி ஒரு மனசுல இருக்கும். ஓகேயா? ஹாஜிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, சவுதி அரசாங்கமே அவங்களுடைய பொருட்செலவுல அவங்கள நல்லடக்கம் செஞ்சிருவாங்க. எங்கன்னா மக்காவில் இருந்தால் மக்கா உள்ள இது இருக்கு, கபர்ஸ்தான் இருக்கு, அங்கே அடக்கம் பண்ணிடுவாங்க. மதினானா மதினால கபர்ஸ்தான் இருக்கு, அங்கே அடக்கம் பண்ணிடுவாங்க. நம்ம வாலண்டியர்ஸ், அதாவது IWF volunteers அந்த அடக்கம் ஒரு நண்பரை அடக்கம் பண்ணாங்க. அதை இந்த வீடியோவில் காட்டுறேன், அதை பாருங்க. இப்போ நீங்கள் இப்படி நிகழ்வுகள் நடக்காம இருக்க நம்ம என்ன செய்யறது? இதெல்லாம் நம்ம ஹஜ்ஜு நம்ம கடமை இருக்குது. ஓகேயா? பொருளாலும் உடலாலும் நமக்கு தகுதி இருந்தால் ஹஜ்ஜு கடமை. ஓகேயா? இந்த கடமையை நம்ம எப்படி நிறைவேற்றுவது எளிமையான முறையில் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி இது மாதிரி விபரீதங்கள் வராமல் நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படின்னு நம்ம உங்க முன்னாடி சொல்கிறேன். அன்பு உறவுகளே, தயவு செய்து உங்கள் அம்மா இருக்காங்க அல்லது அத்தா இருக்காங்க, அவங்கள ஹஜ்ஜுக்கு அனுப்பணும்னு நியத்து வச்சிருக்கீங்க, கூட கண்டிப்பாக பிளட் ரிலேஷன் வரணும். ஒரு சகோதரி பேசி அப்படி குமுறுனாங்க. என்ன சொன்னாங்கன்னா, பிளட் ரிலேஷன் இல்லாதவங்கள ஒரு 85 75 வயதுடைய மூதாட்டி எங்க கூட அனுப்பிட்டாங்க. ஓகேயா? அவங்களுக்கு எங்களால் ஈடு கொடுக்க முடியல, நடக்கவா இருக்கட்டும், கூடவா இருக்கட்டும், போறதா இருக்கட்டும், வரதா இருக்கட்டும், இபாதத்தா இருக்கட்டும். ஓகேயா? இப்போ இவங்களால எங்க இபாதத்து கிடக்குது கெடுது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அந்த தவறை செய்யாதீங்க தயவுசெய்து. அதே மாதிரி ஹஜ்ஜு கமிட்டியில யாராவது இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா இந்த தவறை செய்யாதீங்க. ஹஜ்ஜு கமிட்டியில 70+ மேலே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பா பிளட் ரிலேஷன் வர சொல்லுங்க. பிளட் ரிலேஷன் கூட வரணும் அவங்க கூட 70+. ஓகேயா? ஒன்று. இன்னொன்று என்னன்னா, அங்கே தமிழ்நாட்டிலேயே எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இங்கே அனுப்புவாங்க. புரியுதா? அங்கேயே என்ன பண்ணுங்க, எல்லாத்தையுமே கிளியராக பேசிக்கங்க. பஸ்ஸு வருமா, சாப்பாடு இருக்குமா, இங்கே எத்தனை நாள் தங்கணும், இங்கே எத்தனை நாள் தங்கக்கூடாது சொல்லுவாங்க. மேலோட்டமாக சொல்லுவாங்க, நம்ம மைண்ட் பண்ண மாட்டோம். அந்த மைண்ட் பண்ணாதனுடைய விளைவு இங்கே பெரிய விளைவாக இருக்கும். புரியுதா? சாப்பாடு தருவாங்க போங்கன்றுவாங்க, ஆனால் இங்கே வந்து சாப்பாடு இருக்காது, நம்ம தான் சமைக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் இங்கே கிளியராக கேட்டுக்கோங்க. ஒன்று. இன்னொன்று என்னென்னா, ஒரு விஷயத்தை இது மென்ஷன் பண்ண மறந்துட்டேன். இங்கே இறந்தவர்கள் பெரும்பாலான ஆட்கள் 70+. ஓகேயா? 70 வயதிற்கு மேல் அதிகப்படியான மக்கள், 80% மேல் 70 வயதுக்கு மேல் உள்ள மக்கள் தான் இங்கே இறந்துருக்காங்க. அதை நான் இந்த நேரத்தில் மென்ஷன் பண்ணிக்கிறேன். அதனால தான் நான் சொல்கிறேன் அதை. இன்னொன்று என்னென்னா, இந்த வருடம் தமிழ்நாட்டிலேருந்து வந்த, அதாவது பொதுவாகவே மக்கள் ஹஜ்ஜுக்கு வந்தவங்க ரொம்ப சிரமப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் நிறையா மெசேஜ்கள் வந்துச்சு. நிறைய வீடியோக்கள் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? நான் ஜன்னாப்பள்ளி செக்ரட்டரி ஜாகிர் பாய் பேசுகிறேன். நான் ஹஜ்ஜுக்கு தான் வந்திருக்கேன். ஹஜ்ஜிலேருந்து தான் பேசுகிறேன். அஜிசியால் இருக்கிறேன் இப்போது. இன்ஷால்லா யாராவது வரணும்னு அபிப்பிராயங்கள் இருந்தால் ரெண்டு சாதகம் ஒன்று பார்த்துக்க. நான் வந்ததில் இங்கே அனுபவப்பட்டதில் சொல்கிறேன். ஒன்று, வர்றது நேரமாக வந்துடுங்க. வயசானவங்களை அனுப்புகிற மாதிரி இருந்தால் அனுப்புகிறோன்னு அபிப்பிராயங்கள் இருக்கிறவங்க தயவு செஞ்சு கூட ஒரு ஆள் வாங்க.
அவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்க ஒருத்தர் கூட ரத்த பந்தம் வாங்க, தயவுசெய்து சொல்கிறேன். இல்லாட்டி அவங்கள நீங்கள் உம்ரா மட்டும் கூட்டிகிட்டு வந்துட்டு போயிருங்க. இந்த ஹஜ்ஜுக்கு வந்து ரொம்ப பேர் கஷ்டப்படுறதை பார்க்கும்போது கண்ணில் தண்ணி வருது ஒன்று. ரெண்டாவது, முடிஞ்ச அளவுக்கு ப்ரைவேட்டில் வர்றதுக்கு பாருங்கள். ஹஜ்ஜு கமிட்டியில் வர்றது இன்ஷா அல்லாஹ் ஆரோக்கியம் இருந்தால் மட்டும் தயவு செஞ்சு ஹஜ்ஜு கமிட்டியில் வாங்க. அது வந்து போகிறதுங்கிறது ரொம்ப ஒரு சிரமமான விஷயம். நமக்கு அந்த 2 லட்சம் 3 லட்சங்கிறதுக்கு ஜாஸ்தி கம்மிங்கிறது ரெண்டாவது. ஆனால் அந்த ஹஜ்ஜில் வந்து அவங்க படுற கஷ்டங்கள், ஃபுட்டுக்கு, போக்குவரத்து, இதெல்லாம் பார்க்கும்போது கண்ணில் ரொம்ப தண்ணி வருது. உண்மையிலேயே நான் மனசு சங்கடப்பட்டு பேசுகிறேன். அவங்களுக்கு கொடுக்குற இடம், டெண்டு, அப்புறம் அவங்க சாப்பாடு இல்லாமல் வந்து மக்கால அலையிறது, சாப்பாடு கிடைக்கிது எங்கே கரெக்டான சாப்பாடு கிடைக்கும்னு தெரியாமல் அலையிறது எல்லாம் பார்க்கும்போது அஞ்சா பத்தா ஜாஸ்தி. தயவு செஞ்சு வரணும்னு எண்ணம் இருக்கிறவங்க ப்ரைவேட்டில் வாங்க. அது நீங்கள் எந்த ப்ரைவேட்டில் வர்றீங்கன்னு நான் சொல்லலை. எங்களுக்கு ஏதோ ஒரு ப்ரைவேட் அவங்க அளவுக்கு ஒரு 80-90% அவங்கள வந்து அவங்க கொண்டு நடத்திடுறாங்க. சமயத்துக்கு சாப்பாடு, ஆகாரம், பாக்கி உள்ளது எல்லாமே. தயவு செஞ்சு அதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். அஜீசியா டு மக்கா டு அஜீசியாவுக்கு வந்து கார்காரர் கேட்குறது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 400 ரியால், 500 ரியால். நம்ம ஊர் ரியாலுக்கு 10,000 ரூபா கணக்கு. அது கேட்குறது கார் டிரைவருக்கோ டாக்ஸி டிரைவருக்கோ கேட்டால் சங்கடம் இல்லை. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேட்குறது 300 ரியால் தான் கேட்குறாங்க. ஆனால் அந்த அரபி பசங்க, சின்ன சின்ன பசங்க, வசதியான பசங்க, அவங்க வீட்டு கார்களை எடுத்துகிட்டு வந்து ப்ரைவேட்டுக்கு கொண்டு வந்து போகிறக்கு கேட்குறது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, பெரிய பெரிய வண்டி எடுத்துகிட்டு வந்தால் ஒரு ஆளுக்கு 200 ரூபா கொடுங்க. 10 பேர் 11 பேரை பேற்றிட்டு வந்தால் 2200 ரியால், 2300 ரியால் ஆளுக்கு பர் டிக்கெட் அப்படி கேட்குறாங்க. சிங்கிளாக வர்றீங்களா? சிங்கிளாக வந்தால் 500 ரியால் காருக்கு. ஜம்ரூத்து போனீங்கன்னா 500 ரியால். இந்த மாதிரி ஒரு முதல்ல நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை இருந்துச்சு. இப்போ இந்த பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானு, பங்களாதேஷு இந்த டிரைவர்ஸ் வண்டி வரணும்னா அவங்க கம்மியாக தான் கேட்குறாங்க. அந்த அரபி ஆட்கள் வந்து அவங்க ஓன் யூஸ் வண்டி எடுத்துகிட்டு வந்து ஓட்டுறாங்க. அந்த 2 நாள் 3 நாள் ஓட்டுவாங்க போது தெரியுது, தலைகளாக தான் கேட்குறாங்க. கேட்குற நம்ம கம்மி கூடணுச்சுன்னா அவங்க நம்மளை வந்து ஒரு ஒரு எப்படி பார்க்குறாங்க, அந்த மனுஷன் மாதிரி பார்க்குறது, ஒரு புழு பார்க்குற மாதிரி நம்ம ஏதோ கம்மியாக பார்கெயின் பண்ணால் கேட்குறது, அந்த மாதிரிலாம் இங்கே நடக்குது. இந்த ஹஜ்ஜி கமிட்டிக்கு வந்தவங்க இப்போ அவங்க பட்ஜெட்டில் வந்துட்டு அவங்க கீழே அஜீசியா அந்த மக்கால கீழே அந்த பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட நின்று பஸ்ஸு கிடைக்காம அலையிறது, பஸ்ஸுக்கு வண்டிகளுக்கு டாக்ஸிக்கு அவ்வளோ பணம் கொடுத்து போக முடியாமல் அலையிறது, இதெல்லாம் கண்ணில் பார்க்கும் போதனால தான் நான் இந்த பதிவை போட்டேன். இன்ஷால்லா இந்த ஜமாத்து, நம்ம சுன்ன ஜமாத்தில் இருக்கிறவங்க ஒரு உதவி செய்யுங்க. இந்த போட்ட இதை வந்து அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ண அடுத்த ஜமாத்துக்கு நிர்வாகத்துக்கு ஷேர் பண்ணால் தான் அவங்க அடுத்த ட்ரிப் வரும்போது கொஞ்சம் அட்வான்ஸாக எல்லாம் சொல்லி அனுப்புவாங்க. வரணும்னு இருக்கிறவங்க வரும்போது துல்கஜ் 5ல் 4 7 புறப்படாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். வர்றதுங்கிறது ஒரு 15 நாள் 20 நாளைக்கு முதல்லயே புறப்படுங்க. கூட்டம் கம்மியாக இருக்கும்போது வந்தீங்கன்னா 15 நாள் நீங்கள் ஹஜ்ஜை அறத்தில் இருந்தீங்கன்னா உங்களோட கடமைகள் எல்லாம் செஞ்சிடலாம். அதை என்றைக்கும் மனசில் வச்சுக்கங்க. அஸ்ஸலாமு.
பட் ஆனால் சிரமப்பட்டாங்க தான். காரணம் என்னென்னா, இவங்க சரியான முறையில் ஏற்பாடு பண்ணலை. ஏற்பாடு பண்ணலை மீன்ஸு அங்கே நம்ம தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி இருக்குல்ல, அவங்க போங்க அவங்க பார்த்துக்குவாங்க, நீங்கள் போங்க அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு அங்கேருந்து இங்கே அனுப்பிடுறாங்க. ஓகேயா? ஆனால் இங்கே உள்ளவங்க என்ன பண்ணுறாங்க, லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்காங்க. ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஆஃபீஸர் இங்கே போட்டிருப்பாங்க. ஓகேயா? ஆனால் இவங்களுக்கு அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ண முடியலை. அது ஒரு பெரிய மைனஸ். கம்யூனிகேட் பண்ண முடிஞ்சுனா தான் எங்கள் ரூம் எங்கே இருக்குது, எங்களுக்கு எங்கே அலாட் பண்ணிருக்கீங்க, எங்கே படுக்கை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டுக்கலாம். இந்த வீடியோவை யாராவது பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஹஜ் கமிட்டிக்கு இந்த வீடியோ அனுப்புங்க. ஹஜ் கமிட்டிக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஹஜ் கமிட்டியில் ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணுங்க. அடுத்த முறை இன்ஷால்லா நீங்கள் ஹஜ்ஜுக்கு மக்கள் அனுப்புறீங்க, 6000 பேர் 7000 பேர் அனுப்புறீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஹஜ்ஜு பண்ண ஒரு 30 பேரோ 20 பேரோ தேர்ந்தெடுங்க. ஓகேயா? அந்த 30 பேரோ 20 பேரோ தேர்ந்தெடுத்தவங்களை அந்த 30 குரூப்பு 20 குரூப்பாக பிரிங்க. அந்த குரூப்புக்கு லீடராக அவங்கள போடுங்க. அவங்க வந்து கைடு பண்ண சொல்லுங்க. அவங்கள இங்கே இருக்காங்களா அரபி, அவங்கள்ட்ட லிங்க் பண்ணிக்குவாங்க. புரியுதா? இவங்களுடைய கைடன்ஸில், இவங்களுடைய குரூப் லீடர் கைடன்ஸில் நடந்துச்சுன்னா இது மாதிரி விஷயங்களை தவிர்க்கலாம். புரியுதா அன்புறவுகளே? இது மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும். ஓகேயா? அடுத்து என்னன்னா, பணம் கட்டணும், கூட கட்டணும், பிரைவேட்ல நல்லா செஞ்சாங்க, கவர்மெண்ட் நல்லா செய்யலை, அதெல்லாம் இங்கே கணக்கே கிடையாது. புரியுதா? பிரைவேட்ல இங்கே கொண்டாந்து உங்களை சொகுசா வைப்பாங்க. புரியுதா? ஆனால் அங்கே போகிற சில இடங்கள்ல பிரைவேட்டும் சரி கவர்மெண்ட்டும் சரி எல்லாம் ஒன்றாத்தையும் மிக்ஸ் ஆகிருக்கும். அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. அது இல்லாமல் இது வந்து நிறையா வதந்திகள் வேற பரவுச்சு. மக்கால் நடந்த விஷயத்த அப்படி இப்படின்னு பரவுச்சு. வதந்திகளை நம்பாதீங்க. புரியுதா? வதந்திகளை நம்பாதீங்க. இந்த விஷயத்த நான் 10 நாள் சென்று ஏன் போஸ்ட் பண்ணுறேன்னா, 10 நாளாக ஒவ்வொரு விஷயமா நான் கேதர் பண்ணேன். IWFனு குரூப் இருக்கு. அந்த குரூப் நபர்கள் அங்கே இருக்கிறாங்க, இது வரைக்கும் இருக்கிறாங்க. இது வரைக்கும் இன்னைக்கு டேட்டு வந்து 28. இந்த டேட்டு முதற்கொண்டு அவங்க இங்கே களத்தில் இருக்கிறாங்க. களத்தில் என்ன நிலவரங்கிறத அப்படியே எங்களுக்கு சொல்லுவாங்க. நாங்கள் அவங்களுக்கு இங்கே உள்ளவங்க நிர்வாகிகள் அவங்களுக்கு ஐடியா கொடுப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் கேதர் பண்ணித்தான் நான் சொல்கிறேன். நான் சொன்னதில் எதுவுமே பொய் கிடையாது. ஓகேயா? சவுதி கவர்மெண்ட்டை சொல்லியும் குறை இல்லை, இந்தியா கவர்மெண்ட்டை சொல்லியும் குறை இல்லை. புரியுதா? நடக்கணும்னு ஒன்று இருந்திருக்கு, நடந்துருச்சு ஒன்று. இன்னொரு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, அடுத்த வருஷம் மட்டும்தான் இது மாதிரி வெப்ப காலங்களில் ஹஜ்ஜு. அடுத்த வருஷம் மட்டும் இது மாதிரி வெப்ப காலங்கள் ஹஜ்ஜு. அதுக்கு அடுத்த வருஷத்துல இருந்து குளிர்காலத்துல ஹஜ்ஜு. 14 வருஷத்துக்கு குளிர்காலத்துல ஹஜ்ஜு அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அது ஒரு சந்தோஷமான விஷயம். ஓகே, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உதவி கொண்டு நான் ஒரு நியத்தை வச்சிருந்தேன், அது நடக்கலை. அடுத்த வருடம் ஹாஜிகளுக்காக ஹஜ்ஜுக்கு முன்னாடியே ஒரு முழுமையான டீட்டெயில் வீடியோ செய்வோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன் இன்ஷா அல்லாஹ்.
அல்லாத நாடனதுக்கு நம்ம வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், வதந்திகளை நம்பாதீங்க, லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி அங்கே நடந்த வீடியோக்கள், நடந்த அரஃபாவிலையா இருக்கட்டும், மீனாவிலையா இருக்கட்டும், கல்லெறிகிறதா இருக்கட்டும், நடந்த சில வீடியோக்களை தொகுப்பெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்கலன்னா ஒன் பை ஒன்னாக காட்டுறேன் பாருங்கள். இப்போ அதே மாதிரி நம்ம வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அதிகமான நபர்கள் ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கட்டும் என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த முழுமையான வீடியோவை கேதர் பண்ணி 10 நாளைக்கு அப்புறம் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஓகேயா? வேற ஒன்றும் இல்லை, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, மசலாம.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.